Hi friends, welcome to Thanu Ungal Tholi. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோட சின்னதாக ஒரு மார்னிங் Routine vlog தான் பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா காலையில் 7 மணி.
வேற எதுவும் தேவையில்லை, Tea மட்டும் போதும். மூணு வேளை நான் குடிப்பேன் ஒவ்வொரு நாளும். தினமும் 1000 Tea குடிச்சு முடிச்சாலும் 1001வது Tea குடிக்க மனம் ஏங்கும்.
டிக்டாக்ல டீக்காக வீடியோ போட்ட அந்த தோழருக்கு மிக்க நன்றி. எனக்கு Tea என்று அவ்வளோ பிடிக்கும். ஒரு நாளைக்கு Tea எத்தனை Tea தந்தாலும் நான் குடிப்பேன். சிம்பிளாக போடுறேன்னு யோசிக்காதீங்க. ஏன்னா எனக்கு ஒரு ஆளுக்காக Tea போடுறபடியாக லைட்டாக சுடு தண்ணி கொதிக்க வச்சுட்டு 2 Tea பேக்கு போட்டு பால் வந்து மைக்ரோவேவில் கொதிக்க வச்சுட்டு Tea போட்டுருவேன். அண்ட் ப்ரௌன் சுகர் இதில் யூஸ் பண்ணியிருக்கிறேன். என்னடா ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுறேன்னு யோசிக்காதீங்க. அவ்வளோ ஹெல்த்தியாலாம் நான் சாப்பிட மாட்டேன். பட் ஒயிட் சுகர் தான் நார்மலாக யூஸ் பண்ணுவேன். இப்போ என்கிட்ட ஒயிட் சுகர் இல்லாதபடியாக நான் ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ணுறேன். பட் நீங்களும் ப்ரௌன் சுகர் யூஸ் பண்ண ட்ரை பண்ணுங்கள். உண்மையிலேயே ஹெல்த்தியான ஒரு விஷயம். அண்ட் இந்த டீயோட சாப்பிட்றதுக்காக நான் கடலை தாளிக்க போகிறேன். சுண்டல், சில பேர் சுண்டல் என்று சொல்லுவீங்க. இந்த கடலை இதில் தாளிக்கும் போது எனக்கு கடுகு நிறைய போட்டால் ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் நிறைய கடுகு போட்டிருக்கிறேன். இந்த கடலையை தாளித்து கடலைக்கு மேலே தாளித்த கடலைக்கு மேலே நல்ல சிவப்பு வெங்காயம் வட்டி வச்சு இந்த டீயோட சாப்பிட்டா அப்படி இருக்கும், என்ன வேறு லெவலாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் ட்ரை பண்ணியிருக்காட்டி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குளிருக்கு சுட சுட கடலையும் டீயும் குடித்தா அப்படி இருக்கும், செமையாக இருக்கும். என்ன நான் குடிக்க போகிறேன். அண்ட் இது என்னோட சின்ன மார்னிங் Routine vlog தான் ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் இப்போ எனக்கு வந்த ஒரு சில கமெண்ட்ஸை பற்றி இப்போ இதில் நான் ஷேர் பண்ண போகிறேன்.
நிறைய பேர் கமெண்ட் பண்ணுறீங்க எனக்கு மூக்குத்தி வீடியோக்கு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கிறீங்க நிறைய பேர். அண்ட் மூக்குத்தி வீடியோ போட்டதுக்கு பிறகு திருப்பி திருப்பி எனக்கு கமெண்ட் பண்ணிகிட்ருக்குறீங்க, சின்ன மூக்குத்தி போடுறது எப்படி, கலட்டுறது எப்படின்னு காட்டுங்க காட்டுங்க அப்படின்னு. ஆல்ரெடி அந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்கிறேன். என்னால் முடிஞ்சால் அது சம்மந்தமாக இன்னொரு வீடியோ நான் போட முயற்சி பண்ணுறேன். அண்ட் இன்னொரு தோழர் சொல்லியிருந்தார், நீங்கள் கதைக்கிறது உங்களோட வீடியோஸ் எல்லாம் நல்லா இருக்குது, நல்லா செய்கிறீங்க, எங்களுக்கு பிடிச்சிருக்கு, நீங்கள் கதைக்கிறத கொஞ்சம் மாற்றினீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும் அப்படின்னு. கதைக்கிறத கொஞ்சம் மாற்றுறதுண்டா எனக்கு புரியல. இப்படி இப்போ நான் ஒரு டிவி ரிப்போர்ட்டரோ இல்லை நியூஸ் வாசிக்கிறவங்களோ இல்லை, குரல் வந்து இயற்கையாக எனக்கு கடவுள் கொடுத்த குரல், ஒரு யூனிக்கான குரல், அதை மாற்ற முடியாது. என்னால் முடிஞ்ச வரையும் முயற்சி பண்ணி நான் பேசிகிட்டு இருக்கிறேன். உங்களுக்கும் அது புரியுமான்னு நினைக்கிறேன். அண்ட் கதைக்கிற விதத்தை மாற்றணுமெண்டா அது கஷ்டம். கேஷுவலாக நான் எப்படி இருப்பேனோ அதை தான் நான் உங்கள்கிட்ட வெளிப்படுத்திகிட்டு இருக்கேன். நான் எப்படி பேசுவேன், எப்படி இருப்பேன்ன்றதை தான் நான் உங்கள்கிட்ட வெளிப்படுத்திகிட்டு இருக்கேன். அதுக்கு எக்ஸ்ட்ராவாக நான் ஒரு வீடியோவில் நடிக்க வலிக்கிட்டு நான் இருந்தால் ஒவ்வொரு வீடியோஸுக்கு நான் நடிக்கணும். எங்கேயாவது ஒரு வீடியோவில் நான் புல விட்டுருவேன், என்னால் அது முடியாது. நான் எப்படியோ அதைத்தான் உங்கள்கிட்ட வெளிப்படுத்துகிறேன். அதையும் நீங்கள் ஏற்றுக்கொண்டு என்னோடய வீடியோஸை பார்க்குறீங்கன்னு எனக்கு தெரியும்.
அதுக்கும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நான் நினைக்கிறேன். என்னோட சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்குறீங்க, சந்தோஷம். பார்க்குறதே எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ண முடிஞ்சால் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுக்கும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். அண்ட் ஷேர் பண்ணுங்கள், உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, bye.